ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 1.4.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கத்தில் சாதம் சாம்பார், மாலை கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம், சக்தி விநாயகர் ஆலயம், அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறமும் மிளகு சாதம் பிரசாதமாக சுமார் 1100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் கரூர் திரு சிவகுமார் நேவி அவர்கள், திரு கோபிநாத் அவர்கள், மங்களா ஜுவல்லர்ஸ் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.